முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. பதில் என்னவென்றால், ராவணனின் இலங்கையை ஹனுமன் தீயிட்டு எரிக்க பார்வதி தேவியின் சாபம் காரணமா? தங்க நகரமான இலங்கை ராவனுக்கு எப்படி கிடைத்தது? சீதையை கடத்தி இலங்கையில் சிறை வைத்த ராமனிடம் சீதாதேவியை ராமபிரானிடம் திரும்ப ஒப்படைத்து விடக் கூறி தூது சென்ற போது அவரின் வாளில் தீ வைத்தனர் அரக்கர்கள். அந்த தீயால் இலங்கை முழுவதும் தீயிட்டு எரித்தார் என்பது ராமாயணன் கதை வாயிலாக நாம் அறிந்தது. ஆனால் இலங்கையை அனுமன் எரிக்க பார்வதி தேவியின் சாபம்தான் காரணம் என்கிறது புராணக்கதை. சிவபக்தனான ராவணன் ஆண்டு வந்த இலங்கையை ஏன் பார்வதியின் சாபம் சுட்டெரித்தது என்ற புராணக்கதை இங்கு பார்ப்போம். தங்க நகரமான இலங்கை ராவணனுக்கு எப்படி கிடைத்தது? சீதையை கடத்தி இலங்கையில் சிறை வைத்த ராவணிடம் சீதாதேவியை ராமபிரானிடம் திரும்ப ஒப்படைத்து விடக் கூறி தூது சென்ற போது அவரின் வாளில் தீ வைத்தனர் அரக்கர்கள். அந்த தீயால் இலங்கை முழுவதும் தீயிட்டு எரித்தார் என்பது ராமாயண கதை வாயிலாக நாம் அறிந்தது. ஆனால் இலங்கையை ஹனுமன் எரிக்க பார்வதி தேவியின் சாபம்தான் காரணம் என்கிறது புராணக்கதை. சிவபக்தனான ராவணன் ஆண்டு வந்த இலங்கையை ஏன் பார்வதியின் சாபம் சுட்டெரித்தது என்ற புராணக்கதையை இங்கு பார்ப்போம் வாருங்கள். தங்க நகர் இலங்கையை ஆண்ட குபேரன் எல்லா வளமும் நிறைந்த தங்க நகராக ஜொலித்த இலங்கையை குபேரன் ஆண்டு வந்ததாகவும் அவரிடமிருந்து அரக்க சகோதரன் ராவணன் பறித்து கொண்டதாக புராணக்கதை கூறுகிறது. முதலில் இலங்கை குபேரனுக்கே சொந்தமில்லை என்பது தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியம். மாறாக தங்க நகர இலங்கையை சிவபெருமான் மாதா பார்வதி தேவியின் ஆசைக்கு இணங்க உருவாக்கினர். இலங்கை உருவாக காரணமாக இருந்த நிகழ்வு. ஒரு முறை பார்வதி தேவியின் அழைப்புக்கு இணங்க மகாவிஷ்ணுவும் லட்சுமி தேவியும் கைலாயத்திற்கு வந்திருந்தனர். அங்கு குளிர் மிக அதிகமாக இருந்தது. குளிரால் மகாலட்சுமி நடுங்கிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு அரச குமாரியான நீங்கள் எப்படி இங்கு குளிரில் தங்கியிருக்க முடிகிறது என பார்வதியை நோக்கி லட்சுமி தேவி கேட்டார்.
இதை கேட்டு தாய் பார்வதி வருத்தப்பட்டாள். இதன் பின்னர் லட்சுமி தேவி சிவன் மற்றும் அன்னை பார்வதியை தனது வீட்டிற்கு வைகுண்டம் வருமாறு அழைத்தார். வைகுண்டம் சென்ற சிவ பார்வதி சில நாட்களுக்கு பிறகு லட்சுமி தேவியின் அழைப்பிற்கிணங்க வைகுண்டம் சென்றனர். சிவபார்வதி வைகுண்டத்தின் அழகை பார்த்து வியந்த பார்வதி தேவி அதை போல ஒரு அரண்மனையை கட்ட வேண்டும் என ஆசை அவள் மனதில் எழுந்தது. பார்வதி வைகுண்டத்தில் இருந்து கைலாச மலையை அடைந்த போது சிவபெருமானிடம் ஒரு அரண்மனை கட்டும்படி கேட்டுக்கொண்டார். திருநீரை பூசி கைலாயத்தில் மிகவும் எளிமையாக வாழ்க்கையை நடத்தக்கூடிய சிவபெருமானுக்கு அரண்மனை தேவையில்லை என்றாலும் அன்னை பார்வதி தேவியின் வேண்டுகோளுக்கு இணங்க வியத்தகு தங்க அரண்மனையை இலங்கையில் கட்ட விஸ்வகர்மாவை பணித்தார். மிகவும் பிரம்மாண்டமாகவும் அற்புதமாகவும் கட்டப்பட்ட அரண்மனையை பார்க்க தெய்வங்களும் தேவர்களும் ரிஷிகளும் வந்தனர். திகைத்து போன குபேரனின் தந்தை விஸ்வா ஒரு சிவபெருமான் பார்வதி தேவியின் அழைப்பை ஏற்று இலங்கையில் கட்டப்பட்ட தங்க அரண்மனையை தெய்வங்களும் முனிவர்களும் வருகை தந்தார். தவங்களை செய்தும் மிகவும் சக்தி பெற்ற ராவணனின் தந்தை ரிஷி விஸ்வரவா தங்க அரண்மனையை பார்க்க வந்திருந்தனர். இந்த அரண்மனையை பார்த்தபோது விஸ்ரவ முனிவரின் மனம் திகைத்து போனது. விஸ்ரவ முனிவர் அரண்மனையை பார்த்து தனக்கு இப்படி ஒரு அரண்மனை இருந்தால் எப்படி இருக்கும் என மனதில் நினைத்தார். பார்வதி சாபத்தை பெற்ற ரிஷி விஸ்ரவா அரண்மனையை பார்க்க வந்திருந்த ரிஷிகளுக்கு சிவபெருமான் வெறுங்கையுடன் திருப்பி அனுப்பாமல் அவர்கள் விரும்பிய பொருளை பரிசாக அளித்து மகிழ்ச்சியுடன் அனுப்பி வைத்தார். இதை பார்த்து கொண்டிருந்த ரிஷி விஸ்ரவா சிவபெருமானிடம் தனக்கு பரிசாக இந்த தங்க அரண்மனையை வழங்குமாறு கேட்டுக்கொண்டாராம். சிவபெருமானும் மகிழ்வுடன் அரண்மனையை நன்கொடையாக வழங்கினார். அரண்மனை எரித்த ஹனுமன். இதை கண்டு தாய் பார்வதி மிகவும் வருத்தப்பட்டார். தனக்காக கட்டப்பட்ட இந்த அரண்மனையை தனக்கானதாக ஆக்கிக் கொள்ள நினைத்த விஸ்ரவ முனிவர் மேல் இருந்த கோபத்தில் இப்போது வேண்டுமானால் இந்த அரண்மனையை உனக்கானதாக இருக்கும், ஆனால் வருங்காலத்தில் இந்த அரண்மனை மட்டுமல்லாமல் அந்த நாடே எரிக்கப்படும் என சபித்தார். தேவி பார்வதியின் சாபத்தை நிறைவேற்றுவதற்காகவும் ராவணனின் சேனையில் வல்லமையை உணர்த்தும் பொருட்டுத்தான் இலங்கையை அனுமன் எரித்தார். இதுதான் இலங்கையை எரித்த கதையை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.